தற்போது நடிகர் ரவிவர்மா அவர்கள் நம்மோடு தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார். வணக்கம் திரு ரவிமரியம்.
ஆ சார் வணக்கம் சார்.
நடிகர் Vijayakanth அவர்கள் தற்போது தமிழ் திரையுலகை விட்டு பிரிந்து விட்டார். இது மிகப்பெரிய பேரிழப்பாக ஒரு பக்கம் பார்க்கப்பட்டாலும் கூட உங்களோடு அவருக்கு இருந்த அந்த நினைவுகள் பற்றி.
ம் ஆக்சுவலாக Vijayakanth சாருடைய சேர்ந்து நடிக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு இல்லை. ஆனால் அவரை இயக்கின பல இயக்குநர்கள் என்னுடைய வெல்விசராக இருந்ததுனால அவர் யாருங்கிறதா கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு வருஷமா கேள்விப்பட்டே இருக்கேன். அவரை வைத்து நூறாவது படம் இயக்குனர் captain பிரபாகரன் இயக்குனர் திரு ஆர் கே செல்வமணி நானும் ரொம்ப ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. ஆர் கே செல்வமணி சாரோட வீடுக்கு அடுத்த வீடு தான் captain பிரபாகரனுடைய வீடு, கேப்டனுடைய வீடு. ஒவ்வொரு முறையும் செல்வமணி சார் வீட்டுக்கு போகும்போதெல்லாம் வந்து அவரை பற்றி ஏதோ ஒரு தகவலை வந்து என்கிட்ட செல்வமணி சார் ஷேர் பண்ணிட்டே இருப்பாரு. அதில் மிக முக்கியம், இன்னைக்கு நான் இந்த இடத்துல இருக்கேன்னா அதுக்கு மெயின் காரணமே captain தான் அப்படின்னு சொல்லுவாரு. ஏன்னா அவருடைய படம் ஆரம்பிச்சு வேணாம் அந்த படத்தை நிப்பாட்டிக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது Vijayakanth சார் தான் அதுக்கு உயிர் கொடுத்து அந்த புலமை சார் எடுக்க வச்சு அடிக்கடி சொல்லிட்டே இருப்பார் செல்வமணி சார். அது போக ஆர் வி உதயகுமார் சின்ன கவுண்ட் எடுத்தவர், அதுக்கப்புறம் நம்ம வானத்தை போல எடுத்த விக்ரமன் சாரு, தருமபுரி எடுத்த பேரரசு சார், இவங்க நாங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு நாள் என்ன பண்ணோம், அவர் வீட்டுக்கு போய் பார்க்கலான்னு போனோம். போய் பார்க்கும்போது செல்வமணி சார் கையை பிடிச்சிட்டு ஒரு குழந்தை மாதிரி ஒரு கிட்டத்தட்ட இருபது நிமிஷம் தொடர்ந்து அழுதுகிட்டே இருந்தாரு. ஏதேதோ சொல்ல வர்றாரு, ஆனால் பேச முடியல. அப்படிங்கும்போது நாங்கள் நாங்கள் சுற்றி உள்ள அஞ்சு பேர் அப்படியே கண் கலங்கிட்டோம். அவரை விட அதிகமாக அழுகிற மாதிரி எங்களுடைய நிலைமை ஆயிடுச்சு. அப்போ வெளில வந்ததுக்கப்புறம் சொன்னார் Vijayakanth சார், செல்வமணி சார், இந்த மனிதன் எப்படிப்பட்ட மனிதர், மனிதனையே இந்த மனிதனுக்கு ஏன் கடவுள் இவ்வளவு பெரிய சோதனை கொடுக்கணும், கிட்டத்தட்ட வந்து பல ஆண்டு காலம் உதவி இயக்குநர்களுக்கு வந்து சோறு போட்ட ஒரு கை இது, இந்த தர்மத்தை இந்த தர்மம் தலை காக்குன்னு சொல்லுவாங்க, இவரை போய் இப்படி காலம் தண்டிச்சு சொல்லிட்டு அவர் ரொம்ப ஃபீல் பண்ணி என்கிட்ட பேசினார். அவர் கூட நடிக்கிறதுனா கூட நான் கிட்டத்தட்ட அவர் ரெண்டாயிரத்தி நாலுல நடிப்பு நிப்பாட்டாரு அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம். நான் ரெண்டாயிரத்தி ஏழுல வெயில் படத்துல வில்லனா அறிமுகமான வசந்தபாலன் மூலமா. அப்போ ஒரு நாலஞ்சு படங்கள் கழிச்சு கோரிப்பாளையம் ஆடியோ ஃபங்க்ஷன்ல அவர் ஸ்டேஜில் உட்காந்துருந்தாரு, மைக்கேல் ராயப்பன் ப்ரொடக்ஷன். அப்ப ஏட்டா அவரே கிட்ட வந்து, ரவீந்திர சார் என்ன தப்பா எடுத்துக்காதீங்க, உங்க கூட நான் நடிக்கல, உங்ககிட்ட பழக்கம் இல்லை, அதனால உங்க படங்கள்லாம் நல்லா பார்த்துருங்க, ரொம்ப நல்லா ரியாக்ஷன்ஸ் ரொம்ப அற்புதமா கொடுக்குறீங்க, கீப் it up அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன, நான் அவரை பார்க்காமலே உட்காந்துருந்தேன். அவர் எப்படி பழகுறது எப்படி பேசுறது தெரியல, என் கிட்டக்க வந்து என்கிட்ட சொல்லிட்டு என்னை கையை பிடிச்சி ஒரு அஞ்சு நிமிஷம் குலுக்கிட்டு போனார். அந்த அளவுக்கு மனிதாபிமானம் மிக்க மனிதர். அதாவது வந்து அரசியல்ல ஒரு தலைவன் இப்படிதான் இருக்கணும், நடிகர்ல ஒரு நடிகர் இப்படிதான் இருக்கணும், மனிதன்ல ஒரு மனிதன் இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு இலக்கணமும் ஒண்ணுக்கு இருக்கு இல்லையா? இந்த மூன்று இலக்கணமும் சேர்ந்த ஒரு மனிதர் யாருன்னா அது அண்ணன் captain Vijayakanth சார் தான். ஒரு குழந்தைத்தனமா இருப்பாரு, மனசுல பட்டதை டப்பு டப்புன்னு சொல்லிடுவாரு.
கையில் இருக்கிற தப்புன்னு எடுத்து கொடுத்துருவாரு. இதெல்லாம் வந்து ஒவ்வொருத்தரும் அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர்கள் அவரால் பயன்பட்ட நடிகர்கள்லாம் என்கிட்ட வந்து ஷேர் பண்ணும்போது இப்பேற்பட்ட மனிதனோட நடிக்க முடியாம போயிட்டுமேன்னு பல காலம் இயங்கியிருக்கேன். அதனால ஒவ்வொரு முறை Vijayakanth சார் பார்க்கும்போது எனக்கு வந்து அவரை பார்த்தாவே க ஒரு பெரிய ஒரு ஒரு புல்லரிப்பும் ஒரு நல்ல மனிதனுக்கு மனிதன் இந்த ஜென்மத்தில் நம்ம பார்க்குறோமேங்கிற ஒரு சந்தோஷம் எனக்கு இருக்கும். உண்மையிலே இன்னைக்கு அவருடைய பெரிய, அதாவது கட்சி மீறி, ஒரு அரசியல் மீறி, ஒரு சினிமா மீறி இன்னைக்கு வந்து தமிழகத்தில் இருக்கிற ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு தமிழனுக்கும் எனக்கு ஒரு பெரிய பேரிழப்பு. எப்படின்னா ஆஹ் அவருடைய படங்கள் வந்து மக்கள் மனசுல ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சி ஏற்படுத்தியிருக்கு, அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு, ஆஹ் ஒரு ஏழைகளுக்கான விஷயத்தை இப்படிதான் பண்ணணுங்கிற விஷயத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஆஹ் இந்த மாதிரி பல, அதாவது எத்தனையோ நடிகர்கள் இருக்காங்க, நடிப்பு வேற வாழ்க்கை வேற இருப்பாங்க. ஆனால் Vijayakanth சார் மட்டும்தான் நடிப்பும் வாழ்க்கையும் ஒன்னா வாழ்ந்தவர். அதை நான் மட்டும் சொல்லல, இந்த இண்டஸ்ட்ரியே சொல்லுவேன். இன்னைக்கு அவருடைய இறப்பு எங்களுக்கு தான் மிகப்பெரிய துக்கமா நாங்க நினைக்கிறோம்.
நிச்சயமா அவருடைய இழப்பு அப்படிங்கிறது தமிழ் திரையுலகத்திற்கும் அவருடைய ரசிகர்களுக்கும் ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பு என்பதை எல்லாராலும் புரிந்து கொள்ள முடிகிறது. குறிப்பாக அவர் நடிகர் சங்க தலைவராக இருந்த அந்த காலகட்டத்தில் அவர் எதிர்கொண்ட சவால்கள், அந்த பதவியை அந்த பொறுப்பை தன் கையில் எடுத்துக்கொண்டு அவர் ஆற்றிய பணிகள் நடிகர் சங்கத்துக்கு அப்படின்னா என்னென்ன விஷயங்களை உங்களால் குறிப்பிட முடியும்?
அது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான் சார். அதாவது நடிகர் சங்கம் வந்து கடன்ல இருந்தது. பல பேர் இந்த தலைமை பொறுப்புக்கு வந்தா கூட Vijayakanth சார் நடிகர் சங்க தலைவரானதுக்கு அப்புறம் அந்த கடனை அடை அடை கடன் இருக்கு கடன் இருக்கு கடன் இருக்குன்னு சொல்றாங்களே, அந்த கடனை எப்படி அடைக்கன்னு யாராலையும் தீர்மானம் தீர்வு கண்டுபிடிக்க முடியல. ஆனால் இவர் மலேசியாவில போய் இங்க உள்ள நடிகரெல்லாம் கூட்டு போய், அதாவது ரஜினி சார்ல இருந்து கமல் சார் வரைக்கும் எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு போய் மலேசியாவில ப்ரோக்ராம் நடத்தி கலை நிகழ்ச்சி நடத்தி அதன் மூலம் வந்த அந்த ஃபண்டை வச்சு அந்த நடிகர் சங்கத்துடைய டோட்டல் கடனையும் அடைச்சார் சார். அதுக்கு அவர் செலவிட்ட மாதம் வந்து ஆறு மாதம் கிட்டத்தட்ட. அந்த ஆறு மாதத்துல ஒரு படம் நடிச்சிருந்தா கூட அவர் இதை விட நல்லா சம்பாதிச்சிருக்கலாம். அந்த அந்த நடிப்பையும் பய மீறி அதை வந்து இழந்தாலும் பரவாயில்ல, நடிகர் சங்க கடனை அடைக்கணுமேங்கிற இன்னைக்கு வரைக்கும் அது ஒரு பெரிய முத்திரையா இருக்கு நடிகர் சங்கத்துல. அது அது எவ்வளவு பெரிய விஷயம். அது இல்லாம பாத்தீங்கன்னா சக நடிகன் தான் சாப்பிட்ட சாப்பாடை தான் இவர் சினிமால ஒரு ஹைரார்கி இருந்தது. கீழே உள்ள தொழிலாளர்கள்லாம் வந்து சாதாரண வெஜிடேரியன் சாப்பிடுவாங்க, ஆஹ் மேல உள்ள டெக்னீஷியன்லாம் வந்து கறியும் விருந்தும் போடுவாங்கன்னு. அப்படி இந்த காலகட்டத்துல நான் என்ன சாப்பிட்றேனோ அதுதான் கடைசி உள்ள க கலைஞர் வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரே விதமான விருந்தை பரிமாறினவர் யாருன்னா தமிழ் சினிமாவில் வந்து captain Vijayakanth சார் தான். அவர் வந்ததுக்கு அப்புறம் தான், அவருடைய இந்த இந்த திட்டத்துக்கு அப்புறம் தான் இன்னைக்கு வரைக்கும் தமிழ் சினிமாவில் எல்லாருக்கும் ஒரே மாதிரியான சாப்பாடு வழங்கப்படுது. அது இல்லாம ஒரு ரொம்ப ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்டா வேலை இல்லாம இருந்தாங்கன்னா அவர் சொல்லுவாராம், என்கிட்ட சில நண்பர் சொல்லுவாங்க, ஆஹ் யோ என்னையா நீங்க என்னைய மட்டும் ஹீரோ போடுறீங்க, கூட ஒரு பத்து பேர் போடுவீங்க, அவங்களுக்கு லைஃப் கிடைக்கலையா? அது டேரக்டர் சொல்லுவாங்க, அண்ணா கேரக்டர்ல என்னையா பெரிய கேரக்டர், பக்கத்துல ரெண்டு பக்கம் எடுபடி மாதிரி ரெண்டு பேரை போடு, அந்த பக்கம் வந்து கிராமங்கள்ல ஒரு நாலு பேர் டீ கடை வச்சிருக்க மாதிரி போடுன்னு சொல்லிட்டு இங்கேருந்து ஒரு ஐம்பது பேர் கூட்டு போவார், அவங்களுக்கு வாழ்க்கை கிடைக்கணும் அப்படிங்கிறாரு. எந்த நடிகருமே யார் என்ன நடிச்சா நமக்கு என்ன ஒதுங்கி போற காலத்துல நம்ம கூட ஒரு ஐம்பது பேருக்கு வாழ்க்கை கிடைக்கும்னு நினைக்கிற ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு அவரோட நடிச்சவங்க பல பேர் இப்ப கூட நடிக்கிறவங்க சொல்லுவாங்க. captain சொன்னாங்க அவங்க கண்ணில் வந்து அப்படி நீர்த்தவழியில் எட்டி பார்க்கறது நான் பார்த்திருக்கேன்.
இல்லை, பொதுவாக அந்த சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் இயக்குனராக தாம் தன்னுடைய திறமையை வெளிப்படுத்த வேண்டும், ஒரு மிகச்சிறந்த நடிகரையோ அல்லது தன்னுடைய கதையை அடிப்படையாக வைத்து ஒரு சிறந்த கதையை எடுத்து தமிழ் சினிமாவிற்கு கொடுக்க வேண்டும் என்பது பல்வேறு இயக்குநர்களுடைய மிகப்பெரிய கனவாகவே இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த தமிழ் திரைப்பட கல்லூரியிலிருந்து படித்து வெளிவந்த அந்த அறிமுக இயக்குநர்களுக்கு நடிகர் Vijayakanth வழிவகுத்து கொடுத்த அந்த ஒரு பாதை அப்படிங்கிறதுனா என்ன சொல்லுவீங்க?
Sir, not only film institute students but also ஜென்ரல்லேருந்து ஒரு புது டேட்டை கூட அவர் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு. இப்போ உள்ள பெரிய ஹீரோக்கள் பேரெல்லாம் நான் சொல்ல விரும்பல. எந்த டைரக்டராவது எத்தனை பேர் டைரக்டர் ஒரு புது டேட்டை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்கன்னு சொல்லுங்க. ஒரு படம் ஒரு புது டேரக்டர் ஒரு சின்ன பட்ஜெட்ல ஜெயிச்சு வந்ததுக்கு அப்புறம் தான் அவர் அங்கீகரிப்பாங்க. இன்னைக்கு பல ஹீரோக்கள் இன்னைக்கு. ஆனால் அந்த காலத்துல அவர் நடித்த படம் எல்லாமே ஹண்ட்ரட் டேஸ் தான். அந்த காலகட்டத்துல எல்லா டேரக்டருமே புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணுவார். இன்னைக்கு நீங்க சினிமாவில் இன்னைக்கு இருக்க மிகப்பெரிய டேரக்டர்லாம் அவரால் வார்க்கப்பட்டார். ஆபாவாணன் சாரா இருக்கட்டும், ஆர் கே செல்வமணி சாரா இருக்கட்டும், உதயகுமார், யாருக்கு உதயகுமார் இருக்கட்டும், எல்லாருமே அவரால் அறிமுகப்படுத்தவர்கள். தமிழ் சினிமாவே பிரம்மாண்டங்கிற விஷயத்துக்கு புரட்டி போட்டதே அவர் தான். இதை சொந்த செலவுல பண்ணாரு அரவிந்த் ராய் சாரு. சொந்த செலவுல பண்ண, மற்றவங்க ப்ரொடியூசரா பண்ணி ஒரு டேரக்டர் இன்ட்ரடியூஸ் பண்ணலாம். அவர் ப்ரொடக்ஷன்ல அவரே இன்ட்ரடியூஸ் பண்ணார். இன்னைக்குள்ள அந்த பெரிய ஹீரோகளுக்கு அந்த அந்த தைரியம் இருக்கானா இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இன்னைக்கு ஜெயிச்சதுக்கு அப்புறம் வந்து எல்லா டைரக்டரையும் வந்து கூட்டு யூஸ் பண்றாங்க. அன்னைக்கு அவர் இல்லை, அன்னைக்கு ஜெயிச்சே இருப்பாரு, புது புது இயக்குனர் உருவாக்கிட்டே இருப்பாரு. பிலிம் இன்ஸ்டியூட்னு இருக்கு தர முடியலங்கிற விஷயத்தை மக்களுக்கு தெரியப்படுத்துறது Vijayakanth சார் மூலமா தான் தெரிஞ்சது. ஓ, அதுக்கப்புறம் தான் வந்து நிறைய பேர் பிலிம் இன்ஸ்டியூட்ல வந்து சேரணும்னு விரும்பவே பட்டாங்க. அதுக்கு முதல்ல வரைக்கும் ரொம்ப ஈஸியா சீட்டு கிடைச்ச இடத்துல சார் தரமணியில Vijayakanth சார் ஒரு பத்து இயக்குநர்களை பிலிம் இன்ஸ்டியூட்ல வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணதுக்கு அப்புறம், அறிமுகப்படுத்தினதுக்கு அப்புறம் பிலிம் இன்ஸ்டியூட்ல அவ்வளவு சீக்கிரம் சீட்டு கிடைக்காத ஒரு சூழ்நிலை, புனே இன்ஸ்டியூட் மாதிரி ஆயிடுச்சு தரமணி இன்ஸ்டியூட். அதுக்கு முக்கிய காரணம் பல இயக்குநர்கள், எத்தனை ஒரு ஐம்பது ஐம்பத்தாறு இயக்குநர்களை வந்து உருவாக்கியிருக்காரு சார். அதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. ஓ, அது வந்து ஒரு மிகப்பெரிய அர்ப்பணிப்பு. வந்தா பார்க்கலாம், போனா என்ன பெரிய விஷயம் அப்படிங்கிற நினப்பு உள்ளவங்களால் மட்டும்தான் அதை செய்ய முடியும். காசை பெருசா நினைக்காதவங்க, நம்ம என்னத்தை கொண்டு வந்தோம், என்னத்தை கொண்டு போக போறோம், நம்ம கடவுள் கொடுத்துருக்கான், ஒரு படம் எடுப்போம், ஒரு தம்பிக்கு வாழ்க்கை கிடைக்குது, ஒரு புது டேட்டை உருவாக்குவோம் அப்படிங்கிற நினப்பு எத்தனை பேருக்கு இருக்கும். ஆனா Vijayakanth சார் இருந்துச்சு. அதுதான் இன்னைக்கு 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 வந்து இவ்வளவு பெரிய கூட்டமும் இவ்வளவு பெரிய சோகமும் கண்ணீரும்.
இல்லை, ஒரு ஒரு நல்ல கதையை கொண்டு, ஒரு நல்ல திரைக்கதையை கொண்டு அந்த உதவி இயக்குநர்களாக இருக்கக்கூடியவர்கள் தன்னை இயக்குநர்களாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒரு மிகப்பெரிய ஒரு நடிகரை, பீக்கில் இருக்கக்கூடிய ஒரு நடிகரை போய் சந்திக்கும் பொழுது அவருடைய அணுகுமுறை அப்படிங்கிறது அந்த உதவி இயக்குநர்களிடத்தில், அறிமுக இயக்குநர்களிடத்தில் எப்படி இருந்தது சார்?
ரொம்ப இயல்பா இருக்குமா சார். அதாவது ரொம்ப பில்டப் இல்லாம மேனேஜர்கிட்ட பேசுங்க, ஆஹ் வீட்டுல வந்து கதை சொல்லுங்க, எதுவுமே இல்லாம ரொம்ப இயல்பா வந்து ராவுத்தர் வந்து இப்படி ஒரு கதை கேட்டா அப்படின்னா அப்படியா ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு அனுப்பு, அந்த அந்த டேட்டா அனுப்பு அப்படின்னு ஷூட்டிங் ஸ்பாட்ல சாப்பாட்டு டைம்ல அந்த மாதிரி கதை கேட்டு, ஏ பண்றப்பா அந்த கதை நல்லா இருக்குப்பா அப்படி இந்த மாதிரி ரொம்ப இயல்பா இருக்கும். இன்னைக்கெல்லாம் ஒரு ஹீரோவை போய் பார்த்து கதை சொல்லுவது என்பது வந்து அது பெரிய ஒரு என்ன சொல்றது, அது மிகப்பெரிய ஒரு ப்ராசஸ் அது இன்னைக்கு. ஆனா ரொம்ப இயல்பா போய் பார்த்தேன் நான். அவர் வீட்டு வாசல்ல காரை காரை திறந்து உள்ள போகும்போது அண்ணே வணக்கம், யார் பாணி நான் ஒரு கதை வச்சிருந்தாங்க, அப்படியே ராவுத்தர் போய்ப்பாரு, உடனே செய்வார். ராவுத்தர்ட்ட போய் அண்ணா ராவுத்தர் Vijayakanth சார் உங்களை பார்க்க சொன்னாரு. இப்படி ப்ராசஸ் ஈஸியாக ஸ்டார்ட் ஆயிடும். அந்த அளவுக்கு ரொம்ப எளிமையா வச்சிருந்தாரு. அதனாலதான் வலிமையான கலைஞர் பல பேர் உருவாக்குனாங்க. அந்த இதெல்லாம் வந்து நான் திருப்பி திருப்பி சொல்றேனே, அந்த ஒரு திறந்த மனதும் அந்த இரக்க குணமும் ஒரு புதிய கலைஞர் உருவாக்கணுங்கிற அந்த இன்டென்ஷனும் வேற யார்ட்டையும் நான் பார்த்தது.
அதே போல் captain அப்படிங்கிற பேரை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா நிறைய பேர் சொல்கிற விஷயம் ஒன்றே ஒன்று தான். அவருக்கு captain ங்கிற பேர் தானாக வந்தாலும் கூட அதுக்கு தகுதியான ஒரு நபர் அவர் அப்படிங்கிறத நிறைய பிரபலங்கள் சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பாக இந்த கலை நிகழ்ச்சிகளை வந்து ஒருங்கிணைக்கக்கூடிய விஷயங்கள் இருக்குது இல்லையா, மலேசியாவாக இருக்கட்டும், சிங்கப்பூராக இருக்கட்டும், அந்த கலை நிகழ்ச்சிகளை ஒருங்கிணைக்கக்கூடிய விஷயங்களை எவ்வளவு நேர்த்தியாக அவர் திறம்பட கையாண்டிருக்காரு.
ஆமாம்மா, அது what is mean by sir அந்த what ஆமாம்மா, அதான் sir, what is what is அது ஒன்றும் sir, what is mean by captain அப்படின்னா என்ன? captain என்பது ஒரு படையை முன்னெடுத்தி முன்னடத்தி வழி செல்லக்கூடியவங்க தான் captain சொல்லுவாங்க. எத்தனையோ கலைஞர்களுக்கு நூறாவது படம் வந்து மிகப்பெரிய நடிகர்களுக்கெல்லாம் நூறாவது படம் ஓடாத போது captain பிரபாங்கிற நூறாவது படத்தை வந்து மிகப்பெரிய வெற்றி படமா இருந்தது தமிழ்நாடு ஃபுல்லா. தமிழ்நாடு கடந்து ஆந்திரா கடந்து ஃபர்ஸ்ட் பேன் இந்தியாவில் பெரிய ஹிட்டான படம். அந்த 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 அடைமொழி அவருக்கு அதுக்கப்புறம் ஒட்டிக்கிச்சு. அதுக்காக மட்டுமே அவர் captain யாரும் கூப்பிடல. நீங்க ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்ல இருக்கு அப்படின்னா ஒரு ஐநூறு பேர் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்ததுக்கு அப்புறம் அந்த ஊர் ஜனம் வந்துட்டாங்க, ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுன்னா மற்ற ஹீரோக்களை என்ன பண்ணுவாங்க, கேரவன்ல போய் ஒளிஞ்சுக்குவாங்க. இவர் வேட்டியை மலிஞ்சு கேட்டு உள்ள போய் எல்லாத்தையும் விலைக்கு சவுண்டை கொடுத்துட்டு அந்த கூட்டத்தை விளக்குற வரைக்கும் ஒரு போலீஸ் அதிகாரி மாதிரி வேலை பார்ப்பாரு. அதெல்லாம் அதெல்லாம் வீடியோவே இருக்கு, நீங்க பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் ஷாக்காயிருங்க. அதே மாதிரி இந்த சில கலைஞர்கள் வந்து உட்காந்துட்டே தூங்கிட்டு தானே செல்லாம போய் ஒரு ஒரு சொம்பு தண்ணி எடுத்து மூஞ்சில ஊற்றுவாரு, எப்படிடா அப்படிம்பாரு. அவர் வேட்டிக்கே ஓடுவாரு. குழந்தைத்தனமான விதத்துல பல விஷயம் பண்ணுவார். நைட்டு ஹோட்டல் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சாப்பிட்றப்ப என்ன நீங்க தனியா போய் சாப்பிட்றலாம், ஒன்னா சாப்பிடுவோம் வாம்பாரு. அவர் ரூம்ல எல்லாத்தையும் சாப்பாடு போடுவாரு. அந்த ஒரு வி ஃபீலிங்ஸோட நான் இதெல்லாம் நம்ம சகோதரர்கள், நம்ம சினிமாவில் உள்ளவங்கிறது வி ஃபீலிங்ஸோட எனக்கு எத்தனை பேர் இருக்குன்னு எனக்கு தெரியல.
இல்லை, அவர் இறுதியாக நடத்தின அந்த கலை நிகழ்ச்சிகளில் கூட அப்பொழுது தான் அந்த கலை நிகழ்ச்சிகள்லாம் நடத்தி அந்த நடிகர் சங்க கடனை அடைச்சி அதை ஒரு ஒரு மறுபடியும் ஒரு பழைய நிலைக்கு கொண்டு வந்தார் அப்படிங்கிறத நம்ம நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். ஒரு கலை நிகழ்ச்சிகளில் ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய அனைத்து முன்னணி நட்சத்திரங்களையும் கொண்டு வந்து சேர்க்கிறது அப்படிங்கிறது அது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது.
ஆமா,
ஏன்னா எல்லோருக்குமே ஒரு பிஸி ஷெடியூல் இருக்கும்.
அதுதான் அதுதான் சார், அதுதான் ஆளுமை, அதுதான் அதுதான் ஆளுமை பண்புன்னு சொல்லுவாங்க. கடவுள் வந்து எல்லாத்துக்கும் அந்த ஆளுமை பண்பு கொடுக்கல சார். அந்த ஆளுமை பண்பு இருக்கிறவரால மட்டும்தான். நீங்க சாதாரண ஒண்ணும் இல்லைங்க, ஒரு சின்ன ஒரு ஜென்ரல் பாடி மீட்டிங்க்கோ இல்லை சும்மா ஒரு ஒரு மெமரண்டம் அசோசியேஷன் ஃபார்ம் பண்ண போற ஒரு அஜெண்டா ஒன்று பண்ணும்போது ஒரு பத்து பேரை மீட்டிங் கூட்டு வர்றதே பெரிய விஷயமா இருக்கு.
கண்டிப்பாக
ஆனால் எவ்வளவு பெரிய கூட்டத்தை, நட்சத்திர கூட்டத்தை இங்கேருந்து நாடு கடந்து கூட்டு போறதுக்கு Vijayakanth சார் மேல எல்லாத்துக்கும் ஒரு ஈர்ப்பு இருந்திருக்கும்.
ஏதோ கூப்பிடுறாரு நம்ம போனோம் அப்படி இல்லை. அவர் அவர் கூப்பிடும் போதே அதுக்கு ஒரு உண்மையான ஒரு அழைப்பா இருக்கும். அது இது வந்து ஒரு நம்ம அடிப்படையா செய்ய வேண்டிய ஒரு கலைஞர்கள் செய்ய வேண்டிய விஷயமா அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு நடிகர் சங்கத்தை மீட்டெடுக்க வேண்டிய பொறுப்பு அவர் கண்ணில் தெரிஞ்சிருக்கும். இதெல்லாம் பார்த்தா ரஜினி சார் இருந்து கமல் சார் வரைக்கும் எல்லாருமே இவர் யாருமே நாங்க மூத்த நடிகர்லாம் எந்த ஈகோவும் பார்க்காம போய் அப்படியே அவர்கிட்டயே போய் அந்த ப்ரோக்ராம் நடத்தி எல்லாம் அந்த நடிகர் சங்க கடமை மீட்டதுல Vijayakanth சாருடைய அர்ப்பணிப்பு எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி எந்த ஈகோ இல்லாம அவரை பின்னாடி போயிட்டு இருந்தாங்க அவங்களுக்கும் அந்த அர்ப்பணிப்பு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.